ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கந்த சஷ்டி நாளில் வந்து என்ன செய்யலாம், முருகப்பெருமானின் மகிமை தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். கந்த சஷ்டி கொண்டாடப்படுவது ஏன்? அசுரர்களை அழிக்க சிவனின் நெற்றி பொறியில இருந்து பிறந்த குழந்தை தானே முருகப்பெருமான். வேலனை வணங்குவதே வந்து நமது முதல் வேலை என்று சொல்வது போலதான் வேலை முருகனை வந்து வணங்கினால்தான் அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும், வேண்டிய யாவும் வந்து நிறைவேறும். முருகப்பெருமான வழிபட சிறந்த நாள் என்றால் அது வந்து கந்த சஷ்டி நாள் தான். இந்த நாளில் முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து குழந்தை பாக்கியம் வேண்டி முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருந்தால் அந்த கந்தனே குழந்தையாக பிறப்பார் என்பது நம்பிக்கை. கந்த சஷ்டி நாளில் வந்து என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் இப்போ பார்க்கலாம். கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கினால் வந்து தீராத நோய்கள் தீரும், திருமண பாக்கியம் கைகூடி வரும், அதாவது புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு வந்து மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பார்கள். எனவே வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டியில விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். கந்த சஷ்டி ஆரம்பம் அப்படின்னு சொன்னால் நாம முதல்ல சூரசம்ஸ்காரம் வரை வந்து மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் வந்து உட்கொண்டு எப்போதும் வந்து முருகப்பெருமானின் சிந்தனையிலேயே விரதம் இருக்கிறது அவசியம். விரதம் இருப்பவர்கள் குளிர்ந்த நீரில் தினமும் 2 நேரம் குளிச்சுட்டு வீட்டில் இருக்க முருகப்பெருமான் படத்திற்கு பூ வச்சு தீபம் ஏற்றி கைப்புறம் காட்டணும். இந்த 6 நாட்களும் பார்த்தீங்கன்னா அருகில் உள்ள முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் கந்த புராணத்தை வந்து கேட்பதும் அவசியமாக இருக்கும். 6 நாட்களும் வந்து உபவாசம் இருக்க முடியாதவர்கள் தான் சஷ்டி அன்று மட்டும் எதுவுமே சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. இரவுல வந்து தரையில வந்து கம்பளம் விரித்து தான் தூங்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரசம்கார தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி குலதெய்வத்தை மனதார வணங்கி கொள்ளுங்கள். பிறகு வந்து சூரசம்கார நிகழ்ச்சியை வந்து முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துட்டு விரதத்தை வந்து முடிக்கணும். என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருக்கும் நாட்களில் வந்து எக்காரணம் கொண்டும் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, யாரையும் திட்டக்கூடாது, எந்த காரணம் கொண்டும் கோபமாக பேசக்கூடாது, முடிந்தவரை காலனியை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதிரி கந்த சஷ்டி விரதத்தை பிடிச்சு முருகனுடைய அருளை வந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.